முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிகை முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தன தன தத்தன தனதன தனதன தன தன தத்தன தனதன தனதன தன தன தத்தன தனதன தனதன தனதான. முகத்தை மினுக்கிகள் அசடிகள் கபடிகள் விழித்து மருட்டிகள் கெருவிகள் திருடிகள் மொழிக்குள் மயக்கிகள் வகைதனில் நகைதனில் விதமாக முழித்து மயல் கொள்ளும் அறிவிலி நெறியிலி புழுக்குடலை பொருள் என மிக கிண்ணியவர் முயக்கமடுத்துளி தரும் அடியவன் இடர் ஒளிவாக மிகுத்த அழகை பெறும் ஆறுமுக சரவண புயத்திலக்கி கமல் நரைமலர் தொடைமிக விசை கொடுமை பெருமரகத கலவியும் வடிவேலும் வெளிப்பட எனக்கினி இரவொடு பகலற திருப்பதிய புகழ் அமுதியல் கவி சொல்லி விதி தன் எழுத்து இணை தர வரும் ஒரு பொருள் அருளாயோ. விதி தன் எழுத்தினை தர வரும் ஒரு பொருள் அருளாயோ. புகைத்த அழலை கொண்டு திரிபுரம் எரிபட நகைத்தவருக்கிடம் உறைபவள் வலைமகள் பொறுப்பிலி மக்கிரிபதி பெரும் இமையவள் அபிராமி. பொது உற்று திமி திமி நடமிடும் பகிரதி எழுத்தறி ருத்ரி பகவதி கௌரி கை பொருள் பயனுக்குரையடுகிய சமைபவள் அமுதாக செகத்தை அகட்டிடு நெடியவர் கடையவள் அறத்தை வளர்த்திடு பரசிவை குலவதி திறத்தமிழை தரு பழையவள் அருளிய சிறியோனே. செருக்கும் அரக்கர்கள் பொடிபடவடி உலகரத்தில் அயில் கொடு பொருது இமையவர் பணி திருத்தணி பொன்பதிதனில் மயில் நடவிய பெருமாளே. திருத்தணி பொன்பதிதனில் மயில் நடவிய பெருமாளே. விதி தன் எழுத்தினை தர வரும் ஒரு பொருள் அருளாயோ. விதி தன் எழுத்தினை தர வரும் ஒரு பொருள் அருளாயோ. திருத்தணி பொன்பதி தனில் மயில் நடவிய பெருமாளே. விதி தன் எழுத்தினை தர வரும் ஒரு பொருள் அருளாயோ. தர வரும் ஒரு பொருள் அருளாயோ. முருகா அருளாயோ. முருகா அருளாயோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா சரணம். ஓம் சரவண பவ.